மாடு சிங்கிளா தான் இருக்கும். எல்லாரும் பாருங்க, தொட்டு பார். அழகு ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள் வழக்கறிஞர் பரமசிவ உலகம் ஒரு வெள்ளி காசு ஒண்ணு, ஒரு சைக்கிள் முடிஞ்ச தொட்டு பார். பட்டி குளம் பால்ராஜ் மாடு தொட்டு பார். மாண்பு அமைச்சர் சிவவி மேலாளர் ரொக்க பரிசு. சொன்ன மாதிரி விளையாண்டுதான் இல்லையா, சிங்கிளா இருக்கிறாரு. முத்து
ஒரு எல்இடி டிவியா, எல்இடி டிவியா மாட்டுக்கு, எல்இடி டிவியா. அருமையான மாடு, ஒரு ஆள் பிடி தொட்டு பாரு. திருநங்கை மாடு, அக்கா திருநங்கை அக்கா மாடு, கருங்குள மாடு, சொக்கனன் மாடு. அருமையான ஒரு ஆள் பிடி, ஒரு எல்இடி டிவி, ஒரு எல்இடி டிவி, அருமையான சூப்பர்.
அருமையான
புடி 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 புடி. அருமையான காலை, சூப்பர் சூப்பர். அருமையான காலை, ஒரு ஆள் தொட்டு பாரு, தொட்டு பாரு, சூப்பர்யா. காலை
ஒரு ரெண்டு சுத்து நின்னா சாரு. ஒண்ணு ஒண்ணு ஒண்ணு. ஏ எல்இடி டிவி டிவி. ஏ நண்பர்கள் கூட்டம், நண்பர்கள் கூட்டம். ஏ மாட்டுக்காக போய்க்க, மாட்டுக்காக போயிடு, மாட்டுக்காக போ.
தங்க காசு இந்த மாட்டு தங்க காசு. இந்த மாட்டை பிடிச்சா ஒரு தங்க காசு நிதியமைச்சர் சார்பாக.
தொட்டா சிறப்பு பரிசு. தொட்ட பாரு, தொட்ட பாரு, தொட்டா சிறப்பு பரிசு. சில்வர் குடம், தொடு தொடு. ஒரு சுத்து நின்னா சில்வர் குடம், ரெண்டு சுத்து. ஏ மாட்டை தொட்டா சிறப்பு பரிசு. எல்இடி டிவி, சேரு, ஒரு குடம் எல்லாம் இருக்கு. தொடு, மாட்டை தொடு.
கே அப்பா, கே அப்பா, சூப்பர் ஐயா, சூப்பர் சூப்பர். சூப்பர் மாடு, சூப்பர் சூப்பர் மாடு, சூப்பர். அடா அடா அடா.
சைக்கிள் இந்த மாட்டை பிடிச்சா cycle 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 Joseph Raj ஒரு வழங்கும் ஒரு சைக்கிள்.
cycle
சைக்கிள் சைக்கிள்
சரியாக்கிற மாடு ஆம்ஸ் வந்து சிறப்பாக ரொம்ப பிடிச்சது. ஒரு கட்டி ஒண்ணு. அருமையான காலை, அருமையான ஒரு ஆத்தாடிய மாடு, சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்று
வானம் இடி இடிக்க டாய் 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 நொறுக்குதே நொறுக்குதே வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை நொறுக்குதே. சண்டை போறியா நொறுக்குடா நொறுக்குடா நொறுக்குடா. யா ஆத்தாடி ஆத்தா, என்னடா ஆட்டா, என்ன ஆட்டா தம்பி. தஞ்சாவூர் கூட அவர்களுக்கு புதுக்கோட்டை மாவட்டம். ஆளுடா ஆளுடா விட்டாரு ஒரு ஆ மாடு.
Super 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 super. அருமையான மாடியா மாடு வெற்றி பெற்றது.
ரோசாப்பு குலுங்குதே.
சூப்பரா மாடு குலுங்குறியா? ரோஜா பூ குலுங்குறியா?
டேய் டேய் டேய், நொறுக்கி இருக்குதா?
வக்கீல் வீட்டுக்கு வக்கீல் பாண்டிய
வெற்றி. டேய், ஆ சூப்பர் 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 சூப்பர். நொறுக்கி இருக்குதா? நொறுக்கி இருக்குதா? அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது.
உரத்துப்பட்டி ரோஜா மாடு வருது. மாட்டின் பேர் வேலா. ஆகா ஆகா சூப்பர்யா ஆகா சூப்பர்.
சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
அடுத்து அடுத்து
ஆரணிப்பட்டி எஸ்ஆர்எஸ் தலைப்பன். சூப்பர் சூப்பர். அருமையான மாடு மாடு வெற்றி பெற்றது.
சார்பு மாடு. சரி, டேய் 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 டேய், ஐயா ஐயா, டேய், ஆஹா, சூப்பர் சூப்பர் சூப்பர். டேய், நல்லா உங்க படம் எடுத்த மாதிரி ஆடுதுடா.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் வக்கீல் திருப்பதி வழங்கும் குலமங்கலம் வக்கீல் திருப்பதி வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள். நல்லபடியா அருமை தொட்டுப்பாரு.
காலில் போன் கிடக்கு பாருங்க. ஒரு ஆள் சூப்பர் அருமையான மாடு மாடு வெற்றி. ஒரு ஆள் பிடி தம்பி. சூப்பர்யா. சூப்பர் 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 தம்பி புடி தம்பி. மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் சி விஜயபாஸ்கர் வழங்கும் ஒரு சைக்கிள் தம்பி. சூப்பர். மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் சி விஜய் முன்னாள் முன்னாள் அமைச்சர் வழங்கும் சைக்கிள் தம்பி. சுத்ரா சூப்பர் தம்பி. சூப்பர் மாடு மாடு வெற்றி பெற்றுச்சு. இல்ல இல்ல மாடு விளையாண்டாத்தான் சைக்கிள் வர்ற மாடு ஆரணிப்பட்டி எஸ்ஆர்எஸ் தலைப்பன். சூப்பர் சூப்பர். அருமையான மாடு மாடு வெற்றி பெற்றது.
சூப்பர்
எம் ராஜாவின் மறு செயல் ஒரு ஆள். பல்லவாரம் மாடுப்பா. சூப்பர் சூப்பர்யா அருமையான மாடு மாடு வெற்றி தம்பி.
ஒரு
சூப்பர் அருமையான மாடு. மாடு வெட்டி
ஒரு டைனிங் டேபிள் போட்டு சூப்பர் மாடு டைனிங்
பிடிச்சு பாரு. அருமையான மாடு. சூப்பர்யா சூப்பர் அருமையான மாடு. தூக்கி போட்டு முடிச்சு விட்டு போயிடுச்சு. மாடு தம்பி கொம்ப பிடிச்சு
விராலிமலை சட்டமன்ற உறுப்பினர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
உண்மையான ஆம்பளை ஒரு ஆள் பிடிச்சு ஒரு ஆள் பிடிச்சு.
ஒரு ஆளுப்பா, ஒரு ஆளு, ஒரு ஆளு.
சூப்பர் அருமையான மாடு. மாடு
அமைச்சர் வழங்கும் அமைச்சர் வழங்கும் ஒரு பொங்கப்பானை.
மாட்டை பிடிச்சா பத்தாயிரம். சூப்பர்யா அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. பத்தாயிரம் வாங்கிக்கிறீங்க. முப்புலி வெள்ளைப்பா எம்ஜிஆர். சூப்பர்யா அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது.
சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாட்டி போர் கொம்பன் அடிச்சு நொறுக்கி விட்டு போயிடும். சூப்பர்
சூழப்பிடாரி அம்மன் கோவில் மாடு வருது. வார்பட்டு ஆனால் சாட்டு நல்ல வார்பட்டு சூழப்பிடாரி அம்மன் கோவில் மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
அடே அடே இங்க வாங்க. அடே அடே
சத்திரப்பட்டி பட்டி அஞ்சாம் கணேச
சூப்பர் சூப்பர்
சூப்பர்
மாடு
சூப்பர். டேய் டேய் சூப்பர்யா சூப்பர்யா அருமை மாடு ஓசியிலே ஓட்ட. டேய் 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 நொறுக்குடா நொறுக்குடா நொறுக்குடா. Super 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 super. டேய் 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 நொறுக்குடா நொறுக்குடா. மாடு வெற்றி பெற்றது. சார்பா வந்த மாடு. சரி டேய் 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 ஐயா ஐயா டேய் ஆஹா சூப்பர் சூப்பர் சூப்பர். டேய் நல்லா வந்து படம் எடுத்த மாதிரி ஆடுதுடா சண்டாள பாரியா. நல்லா வந்து படம் எடுத்து ஆடுதுப்பா. நல்லா வந்து படம் எடுத்து ஆடிட்டு போயிடுச்சு.
மதுரை மாவட்டம் தற்போது களம் அதில் போகுது. ஆட்டோ ரோசா இப்ப குலுங்குது.
சூப்பர் சூப்பர் சூப்பர்
ரோஜா இப்ப குலுங்குது. மாடு திரும்ப மாடு திரும்ப.
சூப்பர் செவன் சாட்டு மாடு வெற்றி.
சூப்பர் சாட்டு சூப்பர் சாட்டு.
சூப்பர் மாடப்பா, மாப்பிள்ளை பேசுறோம். சோழ ராஜானே மாடப்பா, ஒரு தம்பி. ஆயா சூப்பர், ஒரு தம்பி. அவர் மாப்பிள்ளை பேச சொல்றாருப்பா. ஆயா சூப்பரா சுத்துதுப்பா. சூப்பர் சூப்பர். சோழ ராஜானே மாடப்பா, சோழ ராஜானே மாடப்பா, சோழ ராஜானே மாடு. மாநகராட்சி எதிர்கட்சி தலைவர் அண்ணன் சோழ ராஜானே மாடுப்பா. அவர் மாப்பிள்ளை பேச சொல்றாருப்பா. சூப்பரா இருக்கப்பா. ஆமா ஆவார மாடப்பா. ஆ ஆ சூப்பர்ப்பா.
ராஜா மாரியா அவர்களுக்காக கோடி வீரர். டேய் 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 நொறுக்குடா நொறுக்குடா. சூப்பர் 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 வீரர்களே ஓசியில
ஓசியில ஓட்ட ஓசியில ஓட்ட கிடைக்க போகுது.
அவர் சண்டை
ஓசியில ஓட்ட கிடைக்க போகுது.
ஆஹா நொறுக்குடா. ஏன் ராஜா மாரியா
கிடைக்க போகுது ஓசியில ஓட்ட. பார்த்து இருந்துக்கோ.
உளுப்பகுடி அஞ்சானஞ்சன் ஏன் ராஜா அவர்களது காலை கொடி அண்ணா நோய்க்கு இருக்குது தம்பி. ரொம்ப பிடிக்காத, வாழை பிடிக்காத, காலை கிட்டி போடக்கூடாது. ஒரு ஆள் பிடிச்சா ஒரு ஆள் தான், வேற ஆள் போய் தொந்தரவு பண்ண கூடாது.
விரட்டு, விரட்டு, விரட்டு.
டை டை சூப்பர் super super.
சூப்பர் super. மாடு வெற்றி பெற்றது.
ஆத்தாடாத்தா மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. அடுத்த பேட்ச் இறங்க, அடுத்த பேட்ச் இறங்குங்க.
சூப்பர் மாடு.
நீங்க வெளியில வா தம்பி.
டை ஆத்தாடி ஆத்தா, என்னடா அது ஏதோ இடி விழுந்த மாதிரி ஒரு சவுண்டு, திடீர் முடீர் டம்முன்னு போயிடுச்சா. திவ்யா திவ்யா இடப்பு குரூப் கோவை சிவா சார் வந்த மாதிரி தென்னூர் முத்து பிரஸ் மாதிரியா. சிங்கம்டா சிங்கம்டா, மாடு வெட்டி விட்டுறது. சீக்கிரம் போங்க, தயவு செய்து போங்க. சூப்பர் சூப்பர் சூப்பர், மாடு வெட்டி விட்டது. தம்பி அதிகாரி உத்தரவு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. துறை பிரஸ் வெற்றி பண்ணி டை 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 நொறுங்குடா நொறுங்குடா நொறுங்குடா.
சூப்பர்
Super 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 super. ஆச்சரா ஆச்சரா ஆச்சரா. ஓசிலே ஓட்ட ஓசிலே ஓட்ட ஓசிலே ஓட்ட. சூப்பர் மாடியா.
சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
நகரப்பட்டி பூசாரியா கொக்கா மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
இலுப்பூர் தேக்கமலை மாரிமுத்து மாடியா. சூப்பர் சூப்பர் விட்றா தம்பி.
மாடுபிடி வீரர் அழகுடா, அற்புதம்.
ஆளா ஆளுடா. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. ஏய் ஏய் நிப்பாடுப்பா. இந்த மாடு வருது. மித்ரன் மித்ரனியா சூப்பர்.
சூப்பர். வெற்றி கொண்டு போறா.
வக்கீல் பாண்டியராஜன் எங்க இருந்தாலும் வருவோம், மேடைக்கு வருவோம்.
மாடு வெற்றி பெற்றது. தலை டை டை super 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 super.
நொறுக்குதியா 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 நொறுக்குது நொறுக்குது.
M P Saravana auto mobiles Pandian sir வந்த மாதிரியா. ஆளுடா ஓடி
அவர்கள் சார்பா அந்த மாடு சுத்து சுத்து மாடு சுத்து மாடியா சூப்பர்யா.
ஆளுடா. டை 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 நொறுங்குடா நொறுங்குடா. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. ஆறும மாடு மாடு வெற்றி பெற்றது.
முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் சார்பா வந்த மாடு சுத்து மாடு.
செங்கலி நாடு கல்லுப்பட்டி ராம் பட்டவன் காலை.
காவல் ஆய்வாளர் மகேந்திர மாடு.
டை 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 நொறுங்குடா நொறுங்குடா.
நாடு கோழிப்பட்டி பாண்டியன் மாடியா. பாண்டியன் மாடு சூப்பர்யா, அற்புதம்யா, அழகியா, சூப்பர்யா. பார்த்திபன் சார் வந்த மாடு. சரி, நூறுக்குதா நூறுக்குதா.
டை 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 ஆத்தாடி ஆத்தா. அவன் சொன்னது மாதிரி ரத்த கட்டை தான்.
விஓ பார்த்திபன் மாடு வெற்றி பெற்றது.
யாரா தேடுறது? குறிச்சி சத்யா பிரஸ் மாடு.
சத்யா பிரசாத் மாடு.
டை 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 நொறுங்குடா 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 நொறுங்குடா. மாடு வெட்டி விட்டுறது. ஆறு மடா. ஆய் ஆய் போப்போ போப்போ கோயிலுக்கு மாடு வெட்டி
வர்ற மாடு அரிஞ்சினாப்பட்டி ராமச்சந்திரன் மாடு. வெடிகுண்டா? இந்த மாட்டின் பேர் வெடிகுண்டாப்பா.
வெடிகுண்டு டம் டவுல் மாடு வெட்டி விட்டுறது.
விஜய் சிஐடிக்கு விஜய்க்கு மாடு வந்தாரியா?
மங்களப்பட்டி சந்திரன் மாடு. ஆறு மடா.
ஆடா ஆடா அவர் மாதிரியே தூக்கிட்டு போதியா?
மாடு வெட்டி விட்டுறது. மாடு வெட்டி விட்டுறது.
சிஐடி விஜய்க்கு
சட்டமன்ற உறுப்பினர்
சி எம் காமேஷ் மாடப்பா. ஒருத்தர் பிடிப்பா, ஒருத்தர் பிடி. ஆகா சூப்பர். ஆகா தரமா. ஆஹா ஆகா ஒடுங்க ஆலமரத்துல நிக்கிற ஒருங்க ஒருங்க தொட்டப்பாரு. ஏ தொட்டப்பண்ணூறு தொட்டு பாருப்பா. ஏ தொட்டு பாருப்பா. ஆஹா வாடா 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 பழையா காளையா வாடா களமா காளையா ஒருத்தன் சொல்லு ஒரு ஆகா சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆகா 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 சூப்பர் மாடப்பா. பிடிச்சுக்கோ மாடப்பா. சுத்து பாரு. ஆகா சுத்து பாரு. இருப்பா மாடு தொட்டாதான் சுத்த தொட்டப்பாரு. ஏ தொட்டு பாரு. ஆகா சுத்து பாரு. ஆகா சுத்தி காட்சி போய் பாப்பா. ஆகா தரமான மாடப்பா. ஆகா ஆகா மாட்டுக்கார பேசாது பாப்பா. மாவன் ஒருத்தன். ஆகா சூப்பர் சரி. சூப்பர் மாடுப்பா. ஆ ஆகா ஆகா ஒருத்தர் பிடிப்பா. தொட்டு பாரு. ஒரு சோழ தொட்டு பாருப்பா. ஆகா சிவன் கோயில் நஞ்சுமா இருக்கப்பா. தொட்டு பாருப்பா.
திமுக தெற்கு மாவட்டம் செயலாளர் மணிமாறன் மாடு, தொண்டரானாம்பலம் நாகலிங்க மாடு.
மாடு வழியத்துடு வர்ற மாட்டுக்கு டிரைவர் ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று கொடுத்து விட்டேன். ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று மாட்டை கொடுத்து விட்டேன். அண்ணா கோவிந்தனே, அந்த ரோஸ் கலர் சட்டை ஒரு நாள் கொடுங்க. அந்த கருப்பு வேட்டி, கருப்பு வேட்டி அவரை பிடிங்க. சூப்பர். ஏ மாடு சுத்தியா சூப்பர் சூப்பர் மாடு. ஏ மாடு சூப்பர். கைதட்டியா? ஏ கைதட்டி. ஒரு வீரர் பக்கத்துல போற, ஒரு வீரர் பக்கத்துல போற. ஏ தொடு மாடு, ஒரு வீரர் தொடு. ஏ யாராவது ஒரு ஆள் மாட்டை தொடு. ஏ மாடு தொடுயா. ஏ மாட்டை தொடு. ஆனா இந்த மாட்டை நோட் பண்ணிக்கணும். ஏன்னா இந்த எந்த ஒரு மாடு மாட்டை கொடுத்தது?
அடுத்து வருவது
முன்னாடி கொடுத்த மாடு ஊர் பேரு.
பாப்பநாயக்கன் சுந்தரதாசன்.
கண்டிப்பா மாடு சுத்தமா சைக்கிள் இல்லைன்னா ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
மணிமாயனே மணிமாயனே கொஞ்சம் தள்ளிக்கிறேன், கொஞ்சம் தள்ளிடு.
மாடு சைக்கிள் சூப்பரா.
மாடு நல்லா விளையாடுது, மாடு நல்லா விளையாடுது.
ஏ மாட்டுக்கார தள்ளிப்போ. சூப்பரா சூப்பரா. ஏ சூப்பரா.
சூப்பர்ப்பா மாடு சூப்பர்.
ஒத்தமலை கவியே வந்துருக்கா. சூப்பர்டா சுத்துடா.
சூப்பர்ப்பா
ஏ ஓசில ஓட்டா.
மாடு நல்லா விளையாடுதுப்பா.
ஏ சூப்பர்டா.
ஆலவயல் சமையல் மேஸ்திரி மாதிரியா? டை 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 நொறுக்குறா நொறுக்குறா நொறுக்குறா. சூப்பர் மாடு வெட்டி விட்டுருது. தான் அந்த.